உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது செப்டம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவோடு உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பண்ணாலும் பார்க்குற அனைவரும் நம்முடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. அன்பார்ந்த பன்னிரெண்டு வீடுகளையும் நமக்கு மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க பார்க்குறோம், மிதுன ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரம் என்னங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்குதுங்க. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதமும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முடிய மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். கிரக நிலையில கணக்கிட்டு பார்க்கும் பொழுதுங்க, ராசியிலேயே குரு தான் வீட்டில் உட்காந்துருக்கிறதால குருவுடைய பார்வை தான் வீட்டில் விழுதுங்க. அப்போ கடந்த ஒரு வருஷம் அப்படிங்கும்போது குருவுடைய பார்வையில் நீங்கள் சிக்கி கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறீங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப மனைவி ஸ்தானத்தில் மனைவிடத்தில் கொஞ்சம் சற்று பொறுமையாக பேசுவது கையாளுவது நல்லது. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறது. சுகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார். ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கிரக மாற்றங்கள் இம்மாதம் பொறுத்தவரை பார்க்கும்போது பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு கிரகங்கள் மாற இருக்கிறார்கள். இதுவரைக்கும் கிரக நிலைகளும் கிரக மாற்றத்தையும் பார்த்தோம். மிதுன ராசிக்குரிய பலன்கள் என்ன அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நாங்கள் இவ்வளோ தூரம் வீடியோ போடுறதுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுறது தான். பலன்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, கிடைத்த வாய்ப்பை தவறவிடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும் திறமை உடைய மிதுனராசினியர்களே, இந்த மா இந்த மாதம் உங்களுக்கு வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. பயணங்கள் செல்ல நேரலாம். மன திருப்தியுடன் செயலாற்ற போறீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவருடைய மதிப்பும் மரியாதையும் கூட இருக்குதுங்க. பாராட்டுகளையும் பெற இருக்கீங்க. உடல் சோர்வு உண்டாகும், எனினும் உற்சாகத்துடன் காணப்பட போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அப்போ முன்னேற்றம், அதாவது இந்த வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை திட்ட போறீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்க போறாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் இருக்குதுங்க. குழந்தைகள் உற்சாகமாக காணப்பட போறார்கள். பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெற போறீங்க. பயணம் செல்ல நேரம் இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார் மிதுன ராசி என்பவர்களுக்கு அரசியல்வாதிகள் கட்சி தலைவரினுடைய தலைமையில் நம்பிக்கை பெற போறீங்க. உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும் பொழுது கட்சியின் உங்களை பற்றிய சலசலப்பு நீங்க இருக்குதுங்க. தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிக்க போறாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்குதுங்க. வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சன விமர்சனங்களை தாண்டியும் முன்னேற போறீங்க. வேலைப்பளு காரணமாக வெளியில் தங்க நேரிடலாம். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பொறுப்புகள் அதிகரிக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ மிருக சிரீஷ நட்சத்திரத்தில் பார்க்கும்போது பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிருகசீரிஷ நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் முடிய மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணமும் உண்டாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கிறதுங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிய வசூல் பாக்கிகள்லாம் வசூலாக இருக்குதுங்க. வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனம் தேவைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? இந்த மாதம் குடும்ப குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி போன்றவைகளை வாங்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைய இருக்குதுங்க. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கிவிடுவது நன்மை தருங்க. விருந்து கேளிக்கைகள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ப போறீங்க. மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அடுத்தது நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இழுக்கப் போகிறது. புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் முடிய மிதுன ராசியிலே வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த இந்த மாதம் உங்களுக்கு எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்ய செய்ய போறீங்க. சாத்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. பணவரவு கூட இருக்குதுங்க. கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். எதிர்பாராத செலவெல்லாம் உண்டாக இருக்குதுங்க. இப்போ திருமணம் திருமணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருமணத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது மிதுன ராசி என்பவர்களுக்கு வெகு நாட்களாக வரங்கள் தேடி தேடினாக்கா இந்த அந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நீண்ட நாட்களாக வரங்கள் கிடைக்கவில்லை நீங்கள் இந்த காலகட்டம் வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்களில் வர நல்ல வரங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சியான உண்டாகும் இருக்குங்க. அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை காத்து வரும் காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. ஏன்னா நேயர்களே, பரிகாரத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி நண்பர் பிறந்தவர்கள் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கும்போதுங்க பெருமாளை புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடை நீங்க இருக்குதுங்க. திருமண தடை நீங்கணுமா பெருமாளை புதன்கிழமை அந்த அந்த கிழமையில் அர்ச்சனை செய்து வாங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட கிழமைகள் என்று சொல்லக்கூடிய பார்க்கும்போதுங்க ஞாயிறு, புதன், வியாழன் ஆகிய தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமை இருக்கிறதால நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய நினச்சினாக்க அந்த கிழமைகளிலும் அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு ஆகிய தேதியிலும் உங்கள் அதிர்ஷ்ட தினங்கள் இருப்பதால் அந்த தினங்கத்தில் பயன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திராஷ்ட தினத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை, சற்று பொறுமையை கையாளுவது நல்லது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பிரச்சனைகள் வரப்போறதுக்கான சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. ரொம்ப நாட்கள் மீன் அதாவது வெகு நாட்களாக இருந்த பிரச்சனையாகவும் உங்களுக்கு சுகமாக முடிய இருக்குதுங்க. ஏன்னா நேயர்களே, இப்போ நம்ம மிதுன ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் வீடியோவை ரொம்ப பொறுமையாக கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.